கூடியவர்கள் தான் மனிதர்கள். அல்லாஹ் தாலா தவறு செய்யக்கூடிய பக்குவத்துல தான் நம்மளை படைச்சிருக்கான். ஆனா அதை மீறி வாழ சொல்லி அல்லாஹ் ரசூல் நம்மளுக்கு கட்டளை இட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில நம்ம இஸ்திக்பார் அதிகமா ஓதக்கூடியவர்களாக, கணக்கின்றி ஓதக்கூடியவர்களாக, காலை மாலையில மற்ற நேரத்துல அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் நம்ம சொல்லும் போது நம்மளுடைய பாவம் ஒண்ணு உதிரணும், உதிரக்கூடிய பாக்கியம் உள்ள அந்த இஸ்திக்பாராக இருக்கணும். இதை அதிகமா இந்த மாதத்துல ஓதக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது ரெண்டாவது, லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா, அர்ஷுடைய புதையல், அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய புதையல் அது. அந்த புதையலை அதிக அதிகமாக ஓதக்கூடியவர்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்துல அதிகமாக எல்லா மாதமும் செய்யத்தான் செய்வோம் அமல்கள். ஆனா அந்த அதுல இதுல இந்த மாதத்துல நம்ம அதிக அதிகமாக செய்யும் போது ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய அந்த வார்த்தைகளை விதைகளாக, உலகத்துல இப்போ ஒரு சின்ன ஒரு இடம் வச்சிருக்கோம், அந்த இடம் நம்மளுக்குன்னு வந்துட்டு அது எவ்வளவு சந்தோஷப்படுறோம். அப்ப அல்லாஹ் சொர்க்கத்துல ஒரு இடத்தை இந்த மனிதருக்குன்னு ஒதுக்கி வைப்பானா, சுபஹானல்லாஹ். அப்ப நம்மளுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம். உலகத்துல இவ்வளவு ஒரு வீடு வாங்கினா நம்ம இங்கேயே போட்டுட்டு போயிடுவோம். இப்ப நான் ஒரு வீட்டுல ஒரு சொந்த வீட்டுல இருக்கோம்னா அந்த சொந்த வீட்டை தூக்கிட்டா போக முடியும்? கிடையாது. இங்கேதான் போட்டுட்டு போக போறோம். அது என்னுடைய சொத்தா இருக்காது, என் சந்ததிகளுக்கு போயிடும். ஆனா மறுமையில சொத்து வாங்கினோம்டா அந்த சொத்து நம்மளுக்கு நிரந்தரமாக நிலையாக என்றென்று நம்மளுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப நம்ம ஒவ்வொரு கண நேரமும் மறுமையை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும், மரணத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி அல்லாஹும் இப்ப மவுத்தை நம்பி நாம் மவுத்துக்காக துவா கேட்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அல்லாஹும்ம பாரிக் பில் மவுத் வஃபீமா பஹதல் மவுத். இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்தரையும் 125 தடவை ஓதணும். அதாவது இப்ப நம்ம 5 25 தடவையாவது ஓதுறோமாங்கிறது அல்லாஹ் அறிஞ்சவன். இப்ப மவுத்தை நினைச்சுதான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போன வருஷம் ரஜபுடைய புறையை சந்திக்க வச்ச ரப்பு இந்த வருஷமும் ரஜபுடைய புறையை சந்திக்க வச்சிருக்கான். நம்ம ரமலான நோன்பு வைக்க வச்ச ரப்பு இந்த வருஷமும் ரமலானை பிடிக்கக்கூடிய வாய்ப்பை நம்மளுக்கு தரணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் அந்த வேகமும் நம்ம அமல்கள்ல முந்தக்கூடியவர்களாக நம்மளுடைய அமல்கள் எல்லாம் சேகரிச்சு அல்லாட்ட ஒப்படைக்கும் போது அது என்ன செய்யும், நம்மளுக்கு விதை நிலங்களாக மாற்றி கொடுக்கப்படும். இந்த ரஜபுடைய மாதத்துல விதை விதைத்து ஷாபானில் தண்ணீர் ஊற்றி ரமலானில் அறுவடை செய்து ஷவ்வாலுடைய முதல் நாளில் கூலி பெறக்கூடியவர்களாக நம்ம எதிர்பார்த்து இருக்கணும். இப்போ ஒரு பிள்ளை படிக்க போகுதுன்னா அந்த பிள்ளை அதை படிச்சு எக்ஸாம் எழுதி அதை பாஸ் பண்ணிட்டா எவ்வளவு சந்தோஷம் நம்மளுக்கு வரும். இப்ப நம்மளே ஒரு மதரசாவில் ஓதுறோம், அந்த மதரசாவில் நல்லா சொல்லி கொடுக்குற உஸ்தாத் அப்படின்னு 4 பேர் சொல்லிட்டாங்கன்னா எவ்வளவு நல்லா படிக்கிற பிள்ளைங்க அது எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும்.
அப்ப நம்ம அந்த அடிப்படையில நம்மளுடைய வாழ்க்கையை இந்த ரஜபுடைய மாதத்துல அதிக அதிகமாக லாஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த லாஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா நம்ம சொல்லும் போது 99 நோய்களுக்கு மருந்தாக அல்லாஹ் தஆலா ஆக்கி கொடுக்குறான். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான், திரும்ப நாங்க ஞாபகம் ஊட்டுறோம். 99 நோய்கள்ல கடைசி நோய் என்ன தெரியுமா? கவலைங்கிறாங்க. நம்மளுக்கு அதுதானே பெருசு. அதையே கடைசி ஞாபகம். மற்ற நோய்கள்லாம் எவ்வளவு பெருசா இருக்கும், கவலை தான் பெரிய நோய். ஆனா அதை சிறிய நோய்ங்கிறாங்க. அப்ப மற்றதெல்லாம் பெரிய நோய்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப எல்லா நோய்க்கும் மருந்து லாஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா இல்ல இது. இன்னைக்கு எத்தனை பேருக்கு தலை வலிக்கும் போது தலையில கை வச்சு லாஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா ஓதுறோம்? கால் வலிக்கல நம்ம எத்தனை பேர் அதை ஓதுறோம்? எத்தனை மருந்து மாத்திரை சாப்பிடும் போது யாரெல்லாம் இந்த மருந்தை நான் நம்பல, இந்த மாத்திரையை நான் நம்பல, ஒன்னே எல்லாத்துக்கும் ஓதலாம். லாஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா எல்லாத்துக்கும் ஓதலாம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா காரியத்தையும் வெற்றியாக்கி கொடுக்கக்கூடியதுதான் அந்த தாரக மந்திரம் அது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்துல அதிக அதிகமாக ஓதுவதற்கு இன்ஷா அல்லாஹ் ரெண்டாவது வழியாக பார்ப்போம். முதல்ல ஒன்னாவது என்னதுமா? இரண்டாவது லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா. மூணாவது சூரத்துல் இஹ்லாஸ். சூரத்துல் இஹ்லாஸ் இப்ப நம்ம வந்து எல்லாருக்கும் தெரியும். குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா நம்மளுக்கு.